ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி நம்ம சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் கார கொழுக்கட்டை தாங்க. ரொம்ப சாஃப்டாக பூ மாதிரி. அதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு கார சட்னியோடு சேர்த்து தான் செய்ய போகிறோம். செம்ம சாஃப்டாக இருக்குங்க, பார்க்கறதுக்கே அப்படியே உடச்சி அப்படியே சூப்பராக இருக்குது. ஸோ கார சட்னியோட எப்படி நம்ம வந்து கார கொழுக்கட்டை இன்னைக்கு செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன், பச்சரிசி. நீங்கள் புழுங்கரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். கழுவி நல்லா ஒரு 2 மணி நேரம் வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சாலும் சரி, இல்லை வெயிலில் எடுத்து வச்சுக்கிட்டாலும் ஓகேங்க. இது மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை உங்ககிட்ட ஏற்கனவே பச்சரிசி மாவு இருக்குன்னா அதையே கூட செய்யலாம். ஒரு ஏர்லாத மிக்சி பவுலில் நம்ம ஒரு 2 கப் அரிசி கொட்டிக்கலாம். ஏன்னா அளவு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி கொட்டுறீங்களோ அந்த அளவுக்கான தண்ணி நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம மெஷர்மெண்ட் இருக்கும். ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சாச்சுங்க. லைட்டாக அந்த கொரகொரப்பு இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு நீங்கள் வந்து அந்த கொரகொரப்போடு இருக்க செஞ்சால் தான் நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சு வதக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா வறுபடட்டும். ஏன்னா சாப்பிடும்போது இது அப்படியே கடிக்கு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு எப்பவுமே வந்து இந்த எண்ணெயில் பொரிச்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி ஸ்டீம் குக் பண்ணி கொடுக்கும்போது ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. நமக்கும் வந்து வேலையும் சூப்பராக முடியுங்க சீக்கிரமாக. கலர் மாற ஆரம்பிக்குது. இப்போது நான் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் 2, வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். வெங்காயம் ஆப்ஷனல், வேணாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நான் ஒரு பெரிய கேரட் ஒன்று துருவனதை ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். ஆனால் குட்டீஸ்க்கு இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஆட் பண்ணால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. லேசாக வதங்கினா போதும். ஏன்னா எல்லாமே நம்ம ஸ்டீம் குக் தான் பண்ண போகிறோம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ண ஆரம்பிச்சுப்போம். வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிப்போம். நீங்கள் அரிசி எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப் அளவில் தான் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணணும். நான் பச்சரிசி எடுத்துருக்கிறதுனால 2.5 கப் ஆட் பண்ணேன். இதே புழுங்கல் அரிசியாக இருந்தால் நீங்கள் 3.5 கப் ஆட் பண்ணுங்கள்.
நான் 1 கப் அரிசி மாவுக்கு 2.5 கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து மிக்சியில் அரைச்சதுங்க, அதனால் கொஞ்சம் வந்து அந்த குருணை இருக்கும். இதே கடமாவாக இருந்தால் நீங்கள் ரெண்டே ரெண்டு கப் மட்டும் ஊற்றினா போதும். இது நல்லா லேசாக நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுமே நம்ம வந்து அரிசி மாவு கொட்ட ஆரம்பிச்சுக்கலாம். நான் வந்து 3 கப் அரிசி எடுத்திருக்கனால நான் 7 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு அரை கப் தேவைன்னா பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் கம்மி பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஆல்ரெடி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு கப்பாக கொட்டினீங்கன்னா அரிசி கட்டி கட்டிக்கும். ஸோ அதனால் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு ரவைக்கு எப்படி கொட்டுமோ அதே மாதிரி கொட்டிக்கோங்க. கொட்டும் போது ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கட்டி கட்டிக்கும். நல்லா இப்படி ஒன்று சேர தட்டிக்கோங்க. ஏன்னா கொட்டின உடனே டக்குன்னு வந்து கெட்டியாயிடும். இப்போது கொஞ்சமாக மேலே எண்ணெயோ நெய்யோ நீங்கள் விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணல. இது நல்லா கொஞ்சம் சூடு கொஞ்சம் ஆறணுங்க. அப்போ தான் நம்மளால் வந்து உருண்டை பிடிக்க முடியும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எண்ணெய் வேணும்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை நெய் வேணும்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அப்படியே நீங்கள் மூடி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மாவு நல்லா அப்படியே செட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த ஸ்டேஜில் புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வாசனையே வித்தியாசமாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் அந்த புதினா ஆட் பண்ணுவாங்க, தெரியவே தெரியாது. பட் ஆனால் டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் எண்ணெயிலேயோ தண்ணியிலையோ போட்டிங்க அப்படின்னா கலர் மாறிடும், ஒரு மாதிரி இருக்கும், அது பிடிக்காது. பட் ஆனால் இப்படி இருக்கும்போது நல்லா சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது ஒரு லெட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடலாம். மாவு செம சூப்பராக இதாயிருச்சுங்க. நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு செமையாக இருக்குது. இப்படி எடுத்து ஜஸ்ட் இந்த அளவுக்கு இப்படி பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா தண்ணி நீங்கள் அளவாக கரெக்டாக ஊற்றணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா தண்ணி நீங்கள் ரொம்ப மிச்சமாக ஊற்றிட்டாலும் சரி, கம்மியாக ஊற்றினாலும் நல்லா இருக்காது. ஜஸ்ட் இந்த அளவுக்கு உங்களோட உள்ளங்கை வச்சா இந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு வரும். ரொம்ப பெருசாக வச்சாலும் வெந்தா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இல்லை சைட்லலாம் உடையிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா ஜஸ்ட் இப்படி மட்டும் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஸோ இருக்கிற மாவு எல்லாத்தையுமே அதே மாதிரி இப்போ உருட்டிடலாம். இப்போது இட்லி தட்டை வச்சு உருட்டினது எல்லாத்தையும் நம்ம இதில் வேக வச்சுருவோம்.
உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் உருட்டிக்கலாங்க. இதுதான் அப்படின்னு இல்லை, ஏன்னா பசங்களுக்கு வந்து அந்த ஷேப்பு அட்ராக்ஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை இப்போ மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தால் போதுங்க, அதிகபட்சம் தேவையில்லை. இதை வேகிற இந்த கேப்பில் நம்ம கார சட்னி இதுக்கு சைடிஷ் ரெடி பண்ணிடலாங்க. இப்போது பேன் காஞ்சிருச்சு, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது கொழுக்கட்டைக்கு தொட்டுக்கிறதுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் அந்த கார சட்னியும் சேர்த்து செய்ய போகிறோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது கூட ஒரு 7 பல் பூண்டு, 6 வரமிளகா. பச்சை மிளகா சேர்க்காதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. உங்களுக்கு தனி மிளகாத்தூள் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் வரமிளகா கம்மியாக போட்டுக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் சேர்க்கல, அதனால வெறும் வரமிளகா மட்டும் தான் போடுறேன். இது கூட ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சது. பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா நிஜமாவே டேஸ்ட் செம சூப்பராக இருக்குங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. வெங்காயமும் இதுவும் நல்லா வதங்கணும் லேசாக. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி. ரொம்ப பொடியாலாம் கட் பண்ணாதீங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி டேஸ்ட்டுக்கு. என்னதான் நீங்கள் தக்காளி மட்டுமே போட்டு செஞ்சாலும் அந்த புளி சேர்த்துனாதான் அந்த தக்காளியோட ஃப்ளேவரை இன்னுமே டேஸ்ட் சூப்பராக எடுத்து கொடுக்குங்க. இது நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். லைட்டாக உப்பு மட்டும் போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த தோல் மட்டும் லேசாக சுருங்குற அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்கிடாதீங்க, ஏன்னா அப்புறம் வந்து தொக்கு மாதிரி ஆகிடும். இப்போ அதை அப்படியே மூடி போட்டு மூடிடுவோம். இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். தக்காளி சூப்பராக வதங்கிச்சு. ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே நல்லா அந்த உள்ள மசிகிற அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது கூட கட் பண்ணி வச்சிருந்தா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ளேவர் டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வதக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஜஸ்ட் அந்த சூட்லேயே அது வெந்துச்சுன்னா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுதாங்க மெயின் வந்து ஹோட்டல் கடையோட கார சட்னியோட சீக்ரெட்டே. இந்த கார சட்னியை வந்து இன்னும் டீட்டெயில்டாக வந்து எப்படி பண்ணுன்றதை தனி வீடியோவே போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ ஃபுல் கார சட்னி எப்படி ஃபுல்லாக பண்ணுறதுன்றதை நீங்கள் அந்த வீடியோவில் போயும் பார்த்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அரைச்சிடலாம். ஆறிடுச்சு, மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ அதை தாளிச்சு கொட்டிடலாம். நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இப்போது சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வச்சு இந்த கொழுக்கட்டை வந்துருச்சான்னு நம்ம பார்த்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பராக வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஏதாவது கத்தியோ ஃபோர்க் வச்சு இப்படி குத்தி எடுத்தீங்கன்னா உள்ளே ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து வெந்துருச்சு வச்சது அப்படின்னு. ஸோ இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. செமையாக ஹோட்டல் ஸ்டைலில் கார கொழுக்கட்டையும் கார சட்னியும் செமையாக என்ஜாய் பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? செமையாக இருந்துச்சுல? பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் செம சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கார சட்னியோட ஹோட்டல் எப்படி சாப்பிடணும் அதே மாதிரி. ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்க.